உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தீபாவளி எப்படி இருக்கு? தீபாவளி தீபாவளி தான், அந்த மாதிரி தான் தித்திக்கும் தீபாவளி, தேன் சொட்டும் தீபாவளி எல்லாம் வரப்போகிறது. எங்கே வருது சார்? ராசிநாதன் ஒன்று ஆறு கூடையவன் நீச்சமாகி இருக்கிறான். நல்ல வேலை தான், ஒன்று நல்ல வேலை, நான் பிழைத்து கொண்டேன், அந்த மாதிரி தான் உங்கள் கதை. காரணம் என்னவென்றால், ஒரு விஷயம் நண்பர்களே, ஆறுக்குடையவன் நீச்சமானால் நீங்கள் அதை மகிழ்ந்து கொண்டாட வேண்டும். உண்மையிலேயே இந்த தித்திக்கும் தீபாவளி என்று தான் சொல்ல வேண்டும். நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு மனைவியே எதிரியாக இருப்பாங்க. காரணம் என்னவென்றால், ஆறாம் இடத்துக்குடையவன் சத்ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி என்று பொருள். வியாதி, கடன், கஷ்டம் இவற்றெல்லாம் தருபவரே இந்த ஆறுக்குடையவர் தான். இந்த ஆறுக்குடையவர் நீச்சமாகும் பொழுது வியாதி, கடன், கஷ்டமெல்லாம் இல்லாமல் போகிறது. பாயிண்ட் நம்பர் ஒன்னே தான். ஆனாலும் ராசிநாதனுமாக இருந்து அவர் நீச்சமாவதால் மனதிற்குள்ள ஒரு போராட்டம், குழப்பம் எல்லாம் ஏற்படும். தேவையே இல்லாத இனம் புரியாத டென்ஷன்னு சொல்லுவாங்க. சில நாட்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், காலைல எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் எதுக்கு கோவப்படுறோனே தெரியாமல் கோபமாகவே இருக்கும். அன்றைக்கி நாள் ஃபுல்லாக ஒரே வெறுப்பாக இருக்கும். ராசிநாதன் நீச்சமாகும் போது என்ன ஆகும்னா, உடம்புல இப்போ ஹெல்த் இஷ்யூனால நம்ம சோகமாக இருக்கோமா, இல்லை சைக்கலாஜிக்கல் இஷ்யூனால சோகமாக இருக்கோமான்னு நமக்கே தெரியாது. அந்த மாதிரி இந்த தீபாவளி வரைக்கும் நமக்கு என்னமோ ப்ராப்ளம் தெரியுது, ஆனால் என்ன ப்ராப்ளம் தெரில அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் ராசிநாதன் நீச்சம். அதே நேரத்தில் நாளுக்குடைய சூரியனும் நீச்சமாகிறார். நாளுக்குடைய சூரியன் நீச்சமாகிறார். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு ஆறாம் இடத்துல மறைகிறார். சூரியன், செவ்வாய், புதன் எல்லாரும் மறைகிறார்கள். ஐந்து கூடியவன் ஆறாம் இடத்திலே, ஏழு கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்திலே, அதே மாதிரி நாலு கூடிய சூரியன் நீச்சம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, வண்டி வாகன யோகங்கள் எல்லாம் நீங்கள் தீபாவளி ஆஃபர் வருகிறது, ஆமாம், இது தீபாவளிக்கு நூற்றி நூற்றி ஒரு ஒரு ரூபா கட்டிட்டு இந்த பைக் எடுத்துகிட்டு போனால் போதும், கூடவே ஹெல்மெட்டு கொடுத்துருவோம், அது மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதை நம்பி நீங்கள் போயிட்டு அந்த லோன் போட போகலான்னு போனீங்கன்னா கடைசியாக ஹெல்மெட் வாங்குறது மட்டும்தான் கையில் கொடுப்பாங்க. வண்டி ஒரு சிபில்லாம் சரியானதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழித்து வாங்க சார்னு அனுப்பிவிட்ருவாங்க. அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி தான் நடக்கும். காரணம், இந்த நாலு கூடிய நீச்சமாகும் பொழுது கார் வாங்குகிற, வண்டி வாங்குகிற சுபமங்கள யோகங்கள் கொஞ்சம் கம்மி. இந்த தீபாவளிக்கு நீங்கள் எதுவும் புதுசாக பிளான் பண்ணாதீங்க. சில பேர் முரட்டுத்தனமாக வண்டி வாங்கியே தீருவேன் அப்படின்னு நினச்சி அங்கே போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஓட்ட தெரியாத வண்டி எதையாவது ஒன்று வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது அவங்களுக்கு ஓட்டவும் தெரியாது. இப்போ அது எப்படின்னா, தெரியாமல் வாங்கி ஒரு கிழவியை திருமணம் செய்து வைத்த போல் தெரியாமல் இதை வாங்கிட்டு வந்துட்டோம். இதை வாங்கிட்டு வந்துட்டு எப்படிடா இதை வச்சுட்டு கொடுத்தா நடத்துறது, இது என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது. இது ராயல் என்ஃபீல்டு வாங்கிட்டு வந்தவங்களாம் இருக்கான். இந்த நம்ம இருக்கிற சைஸுக்கு நமக்கு இந்த வண்டி தேவையா, நம்மளால் இதை ஓட்ட முடியுமா, அந்த மாதிரி தெரியாமல் ஒரு ஆசையில் வாங்கிட்டு வர்றது தான்.
எத்தனையோ பேர் பார்த்துருக்கோம். அந்த உட்லாண்ட்ஸ் கம்பெல்லாம் போனீங்கன்னா ஒரு ஷூ கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா அப்படி பெரிய ஷூவாக இருக்கும், கீழே அப்படி மலை ஏறுற கிளைம்பிங் ஷூ. அது மலை ஏறுறவன் போடுறது. அது சும்மா கடிமாக வாங்கிட்டு வந்துடுறது, வாங்கிட்டு வந்து போட்டு ரோட்டில் நடந்து போகிறது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியம். எதையாவது ஒன்று நான்காம் இடத்துக்குடையவன் நீச்சமாகும் பொழுது அங்கே பார்க்கும்போது அழகாக இருந்தது, போட்டு பார்த்தா என்ன மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த நாலாம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, வண்டி, வாகனம். Life is maturity sir. ஒரு ஒரு காலத்தில் இதெல்லாம் இது மேலேயே ஆச்சப்பட்டோம் அப்படின்னு நமக்கே நம்ம பார்த்தா சிரிப்பாக வரும். அந்த மாதிரிலாம் நாலு குடைவன் நீச்சமாகும் பொழுது இதெல்லாம் தோன்றும். அம்மாவுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் போன்ற விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதில் நமக்குன்னே நம்ம பெருமை கெடுறதுக்குன்னே ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். யாராவது கொசிப்ஸ் பேசுவாங்க. என்ன குருஜி முன்னாடி இருக்கிற டீ கடையில் பார்த்தா தம்மடிக்க வந்தீங்களான்னு கேட்பாங்க. ஏங்க டீ குடிக்க வந்தது ஒரு தப்பா? இல்லை பனைமரத்தடியில் உட்காந்து பால் குடித்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்கங்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வரும். ஸோ நாலு குடையவன் அந்த தீபாவளி அப்போ நாலு குடையவன் நீச்சம் என்பதால் இது மாதிரி ஏற்படும். அப்போ தீபாவளி பலன் என்ன தான், எனக்கு எதுவுமே நடக்காதா என்றால் தீபாவளி பலன்களில் உங்களுக்கு பெருசாக இந்த வருடம் எந்த பெரிய ஒரு விஷயமும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்காது. ஒரு நார்மல் தீபாவளியாக தான் உங்களுக்கு இருக்குமே தவிர, ராசிநாதனும் நீச்சம், ரெண்டு ஐந்து கூடிய புதன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிடறான், ஏழு கூடிய சுக்கிரன் அது செவ்வாய் ஆறாம் இடத்துல மறைஞ்சிடறான், நாலு கூடிய சூரியன் நீச்சமாயிடுறான். அப்போ என்ன ஆகும்னா வெரி நார்மல் தீபாவளி. இன்னும் போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த இ சிகரெட் மாதிரி புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இ சிகரெட் மாதிரி, நோ ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ் மாதிரி ஈ பட்டாசுன்னு ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சி அது பாட்டுக்கு சத்தம் மட்டும்தான் வரும், பேப்பரே இருக்காது அப்படியே வேணால் கண்டுபிடிச்சாலும் உண்டு, ஈ பட்டாசு இது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான தீபாவளியாக இருக்கும் இந்த தடவை. ஸோ அதனால் நீங்கள் இப்போ சென்று உங்களது மக்களோடு கொண்டாடுங்கள் இந்த தீபாவளியை. நீங்கள் வந்து பெரிய மகிழ்ச்சி தரும் விஷயமாக இந்த தீபாவளி இருக்காது. ஆடம்பர உடைகள் வாங்குறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ரிஷபராசிக்காரர்கள் உடை கிழியறது, எரியறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆபத்துகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆறுக்குடையவன் வந்து நீச்சமாகும் பொழுது அப்போது ஆடம்பர உடைகள் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள். நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டிருப்பீங்க, வாசலில் போய் பட்டாசு வச்சோன்னா ஃபஸ்ட்டு ஒரு கல் வந்து அடிக்கும், கரெக்டாக நெஞ்சிலேயே ஓட்ட விடணும், சட்டை கிழிஞ்சி இருந்தா அந்த மாதிரி தான் இங்கே வந்தால் அடிக்கும் இந்த கல். அந்த மாதிரி ஏதாவது ஒரு நடக்கும். அது அந்த நல்ல ட்ரெஸ்ஸு வீணாக போகிறதெல்லாம், இந்த ஆடம்பர உடைகள் வீணாக போகிறதெல்லாம் உங்களுக்கு இப்போ தான் நடக்கும். சில பேர் பைக் வாங்கிட்டுருவாங்க, பட்டாசு அலப்பறைகள்னு ஒரு வீடியோவே போடலாம். அதை அப்போ பார்த்து தான் நம்ம ப நம்ம வீட்டு பக்கத்தில் பட்டாசு வச்சுருவாங்க, அந்த வண்டி மேலே உளுந்து வண்டி சீட் கவர் இது மாதிரிலாம் ஆகும். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த தீபாவளி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லை. சில பேருக்கு சில பேர் தான் எல்லாம் ஒன்று ஒன்றும் ஒரு யோகம்தான். சில பேர் வண்டி வாங்கினா, எங்கள் அப்பா ஒரே ஒரு சைக்கிள் வாங்கினாரு, முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த சைக்கிள் வச்சுருந்தார். நிஜமாக சொல்கிறேன், ஒரு வீல் கூட மாற்றினது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா அவன் ராசி. ஆனால் நம்ம அதுக்குள்ளே நாலு பைக் மாற்றிட்டோம். காரணம் என்னென்னா நமக்கு அந்த ராசி இல்லை.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு நாலு கூடையவன் நீச்சமாகும் பொழுது புதிய பொருட்கள் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ரெண்டு ஐந்து கூடையவன் ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது புத பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதால் புத்திரஸ்தானாதிபதி என்பதால் குழந்தை விஷயம் போன்றவைகள்லாம் ஏதாவது கிளிக் ஆகிற மாதிரி இருக்குது, இந்த தீபாவளிக்கு ஏதாவது ஓகே ஆகுமானா கொஞ்சம் தள்ளி போகும், அவ்வளோதான். ஓகே ஆகிடும், கொஞ்சம் தள்ளி போகும். அதே மாதிரி ஏழு கூடையவனும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இவரோட சூரியனோட சேர்ந்திருப்பதால் வெளிநாட்டு விஷயங்கள்லேருந்து ஏதாவது ஒரு விசா வரணும் சார், ஃபோன் வரணும்னு வெயிட் பண்ணுறேன், எங்களுக்கு வந்து யூஎஸ்லேருந்து ஃபோன் வரும், ஃபோன் வந்தோடனே நம்ம அங்கே அங்கே போகலான் இருக்கோம் போன்றவைகள் ஏதாவது சொன்னாங்கன்னா அதில் ஒரு ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். ஆக இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையிலுமே இந்த தீபாவளி என்பது ஒரு ஆவரேஜான நார்மலான தீபாவளியாகத்தான் இருக்கும். ஒரே ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, இவ்வளவும் சொல்லிட்டு ஒன்று சொல்கிறேன். எட்டுக்குடைய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் மறைகிறார். இது விபரீத ராஜயோகம் என்று பொருள். விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் வரும்பொழுது தங்கம் வாங்குவீங்க, அது ஒன்று தான். ரிஷபராசிக்காரர்கள் தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி தங்கம் வாங்குவீங்க, வெள்ளி வாங்குவீங்க. இப்போல்லாம் வந்து இப்போல்லாம் எது வாங்கினாலும் அது சிறப்பு தான். இப்போ இருக்கிற மார்க்கெட்டுக்கெல்லாம் வந்து இரும்பு விலையே ஏறி போச்சு. இப்போல்லாம் வந்து எந்த உலோகங்கள் அப்படின்னே ஒரு க பிரித்து போட்டுருவாங்க போல இருக்குது. எந்த உலோகம் வாங்கினாலும் காசு தான். அப்போது இந்த வந்த தடவை தங்கம் வாங்குவதற்கான யோகங்கள். மூன்றாம் இடத்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இந்த தீபாவளி அப்போ தான் வந்து என்ன ஆகுது, ஒய்ஃப் கூட ரொம்ப ஜாலியாக இருக்க போகிறீங்க. காரணம் என்னவென்றால் ஏழாம் இடத்தை குரு பார்த்து விடுகிறான். அங்கே இருக்கிற இவரை வந்து செவ்வாயோடைய வீடு அது, அது குரு பகவான் பார்க்கும் பொழுது குருமங்கள யோகம் என்பது ஏற்படுகிறது. ஆகையினாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கூடையவன் என்பதால் மனைவியுடன் மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், மனைவியோட ஹாப்பியாக அந்த தீபாவளியை கழிப்பதற்கான ஒரு விஷயம் ஏற்படுகிறது. ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை. அதே நேரத்தில் குரு பகவான் உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை லாபத்தை பார்க்கிறார். இந்த தீபாவளி ஒரு முத்தான தீபாவளியாக இருக்கும். எல்லாம் சிறப்பு தான். புதிதாக கமிட்மெண்ட்டாக எதுவும் வாங்காதீங்க. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். மற்றபடி ஆவரேஜான தீபாவளி.